கொலை வழக்கு செலவிற்காக கொள்ளையடித்த டிரைவர் பக்கத்து வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளையடித்தவரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர் திருப்பூரில் கடந்த ஆண்டு பெண்ணை தாக்கி கொலை செய்தவர் என்பது விசாரணையில் தெரியவந்தது. கொள்ளையடித்த பணத்தை எடுத்துச் செல்ல வந்தபோது தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து பிடித்து கைது செய்தனர். கோபி அருகே உள்ள மொடச்சூர் ராஜன் நகரில் பட்டப்பகலில் தனியார் நிறுவன பொறியாளர் வீட்டின் பூட்டை உடைத்து 6 சவரன் நகை மற்றும் 50,000 ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் பக்கத்து வீட்டைச் சேர்ந்தவர் கைது செய்யப்பட்டார். கோபி அருகே உள்ள மொடச்சூர் ராஜன் நகரை சேர்ந்தவர் குணசேகரன். 38 வயதான குணசேகரன் கோவையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பொறியாளராக வேலை செய்து வருகிறார். குணசேகரன் நேற்று முன்தினம் மதியம் பங்களாபுதூர் அருகே கள்ளிப்பட்டியில் உள்ள அம்மா வீட்டிற்கு மனைவி ராகவி மற்றும் மகள் பிரதக்ஷனாவுடன் சென்றுவிட்டு இரவு வீடு திரும்பியுள்ளார். வீட்டின் முன்பக்க கதவை திறந்து உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருப்பது கண்டு குணசேகரன் அதிர்ச்சியடைந்தார். அதைத் தொடர்ந்து வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது உள் அறையில் இருந்த 2 பீரோக்கள் உடைக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. வீட்டிற்குள் புகுந்த கொள்ளையர் வீட்டின் கதவு மற்றும் பீரோவை உடைத்து அதிலிருந்த சுமார் 3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 6 சவரன் நகை மற்றும் 50,000 ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது குறித்து குணசேகரன் அளித்த புகாரின் பேரில் கோபி சப் இன்ஸ்பெக்டர் சத்தியன் மற்றும் போலீசார் கொள்ளை சம்பவம் குறித்து விசாரணை நடத்தினர். போலீசார் நடத்திய விசாரணையில் கொள்ளையன் மாடி வழியாக இறங்கி கதவை உடைத்து கொள்ளையடித்திருப்பது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் குணசேகரனின் பக்கத்து வீட்டை சேர்ந்த டிரைவராக உள்ள ஜெயச்சந்திரன் என்பவரின் 21 வயது மகன் அமரன் என்கிற பாரதிராஜா என்பவரை மொடச்சூர் சந்தை அருகே கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசார் நடத்திய விசாரணையில் கைது செய்யப்பட்ட பாரதிராஜா திருச்சி மாவட்டம் முசிறி அருகே உள்ள சிங்காரசோலை பார்வதிபுரத்தை சேர்ந்தவர் என்பதும், சிறிய வயதிலேயே பெற்றோரை இழந்த நிலையில் திருப்பூரில் தங்கி கடந்த சில ஆண்டுகளாக வேலை செய்து வந்தது தெரியவந்தது. பாரதிராஜா திருப்பூரில் இருந்தபோது 15 வேலம்பாளையம் காவல் நிலைய பகுதியில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நண்பர்களுடன் சேர்ந்து 60 வயது பெண்ணை தாக்கி கொலை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டது தெரியவந்தது. சிறையிலிருந்து வெளியே வந்த பாரதிராஜாவிற்கு கடந்த 5 மாதங்களுக்கு முன் கோபி அருகே உள்ள மொடச்சூரை சேர்ந்த பெண் ஒருவர் இன்ஸ்டாகிராம் மூலமாக அறிமுகமாகியுள்ளார். அதைத் தொடர்ந்து கடந்த 3 மாதங்களுக்கு முன் அந்த பெண்ணை காதல் திருமணம் செய்த பாரதிராஜா மனைவியுடன் ராஜன் நகரில் குடியிருந்து வந்தார். இந்நிலையில் கொலை வழக்கு செலவிற்கு பணம் தேவைப்படவே குணசேகரன் குடும்பத்துடன் செல்வதை அறிந்து மாடி வழியாக இறங்கி வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளையடித்திருப்பது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து கொள்ளையடித்த பணத்தை மொடச்சூர் சந்தை அருகே மறைத்து வைத்துவிட்டு திருப்பூர் சென்ற பாரதிராஜா பணம் மற்றும் செல்போனை எடுக்க வந்துள்ளார். அப்போது மொடச்சூர் சந்தை அருகே கொள்ளை சம்பவம் குறித்து கோபி சப் இன்ஸ்பெக்டர்கள் சத்யன், ரங்கசாமி, ஜெகநாதன், தலைமை காவலர்கள் பிரபு, பெருமாள் உள்ளிட்ட காவல்துறையினர் வாகன சோதனையில் இருந்தபோது சந்தேகத்திற்கு இடமான வகையில் நடந்து வந்த பாரதிராஜாவை பிடித்து விசாரணை செய்தபோது குணசேகரனின் வீட்டில் கொள்ளையடித்தது அவர்தான் என்பது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட பாரதிராஜாவிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கொலை வழக்கு செலவிற்காக கொள்ளையடித்த வழக்கில் டிரைவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கொள்ளை சம்பவம் நடைபெற்ற 24 மணி நேரத்திற்குள் கொள்ளையன் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து தனிப்படையினரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜவஹர் உள்ளிட்ட அதிகாரிகள் பாராட்டினர்.